வந்து பேர சொல்லு கூவும் குயிலே.
செய்தார் தனன்னே நன்னே நானே நானே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு திருப்பூர் ஆண்டிபாளையம் குளக்கரையில் திருப்பூர் மாவட்ட சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. சுற்றுலாத்துறையின் சார்பில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டிருந்தார். ஆண்டிபாளையம் குளக்கரையில் பொங்கல் நடைபெறும் இடத்திற்கு மேளதாளங்கள் முழங்க மாட்டு வண்டியில் அழைத்து வரப்பட்டார். குளக்கரையில் பாரம்பரிய முறையில் விறகு அடுப்பு மூட்டி பொங்கல் பானையில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும் நேரத்தில் பெண்கள் பொங்கலோ பொங்கல் என கூச்சலிட்டனர். தொடர்ந்து கும்மி ஆட்டம், பரதநாட்டியம், பறை இசை நடனம், கொக்கலி கட்டை ஆட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், துணைமேயர் பாலசுப்ரமணியம், சுற்றுலாத்துறை அலுவலர் அரவிந்த் குமார் உள்ளிட்டோர் கும்மி ஆட்ட குழுவினருடன் நடனமாடியும், பறை இசை கலைஞர்களோடு பறை இசைக்கருவிகளை அடித்தும், அதற்கேற்றவாறு நடனமாடியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் மாம் திருப்பூர் மாவட்ட சுற்றுலா மேம்பாட்டு குழு சங்கத்தலைவர் குளோபல் பூபதி, மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானவர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட கலெக்டர், மேயர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் சுற்றுலா பொங்கலில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
கிட்ட வந்து பேர சொல்லு கூவும் குயிலே.
செய்தார் தனன்னே நன்னே நானே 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 நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடி கல்லோபி உன் மனது கன்னி வள்ளியே, அடி கன்னி வள்ளியே, எங்கனிவான வாய்திருந்து கூறும் வள்ளியே.
ஏ ஆமா செய்தார் தனன்னே நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த தனன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் நானே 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 நானண்ணா.
ஏய் செய்தார் தனன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.